வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். ஜனாதிபதி இன்று மாலத்தீவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். மாலத்தீவு ஜனாதிபதி முகமது முஷ்வின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மாலத்தீவில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதுடன் இரு தரப்பினரதும் பரஸ்பர ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட இருக்கின்றன. இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கு இடையில் முறையான ராஜேந்திர உறவுகள் நிறுவப்பட்டு இவ்வருடத்துடன் 60 ஆண்டுகள் பூர்த்தியாகும் நிலையிலும் ஜனாதிபதியின் மாலத்தீவிற்கான உத்தியோகபூர்வ பயண விஜயம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஜனாதிபதியின் இந்த பயணத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் வித ஹெரத் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் பலர் இணைந்து இந்த சந்திப்பை மேற்கொள்ள உள்ளனர். கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் கல்வியை தமது அரசியல் தீர்மானங்களை செயல்படுத்துவதற்காக பயன்படுத்தினர் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் சுமையாக அமையாத கல்வி முறைமையை உருவாக்குவது தமது அரசியல் இயக்கத்தினுள் தொடர்ச்சியாக கலந்துரையாடப்பட்ட ஒரு விடயம். இது தமது தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புதிய கல்வி சீர்திருத்தமானது புதியதோர் பாடப்புத்தகத்தை அறிமுகப்படுத்துவது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கல்வி முறைமையை மாற்றியமைக்கும் ஒரு செயல் திட்டமாகும். நாம் இந்த முறைமைக்குள் கண்டிருக்கும் பல முக்கிய பிரச்சினைகள் உள்ளன. பரீட்சைகளை மையமாக கொண்ட கல்வி முறைமையினால் சிறார்கள் மீது ஏற்படும் அழுத்தம், அதனால் பெற்றோருக்கு ஏற்படும் அழுத்தம், அதனால் ஏற்பட்டிருக்கும் போட்டியினால் உருவாகி இருக்கும் தீமையான சமூக விளைவுகள் போன்ற அனைத்து பிரச்சினைகளுக்கும் விடை காண நாம் இக்கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் முயற்சிக்கின்றோம். கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் கல்வியை பற்றி பெருமளவில் பேசிய போதிலும், கல்வித்துறை சார்ந்த பிரச்சினைகளை இனங்கண்ட போதிலும், அவர்கள் முன்னெடுத்து வந்த அரசியல் கலாசாரத்தினால் கல்வித்துறையில் பல்வேறு பிரச்சினைகள் ஏற்பட்டன. பெரும்பாலும் அவர்கள் கல்வியையும் தமது அரசியல் தீர்மானங்களை செயல்படுத்துவதற்காக பயன்படுத்தினர். கல்வியின் தரத்துக்கு எத்தகைய நிலைமை ஏற்பட்ட போதிலும் தமது பெயரால் கட்டிடத்தை திறந்து வைப்பது போன்ற கண்காட்சி அரசியலுக்காக தமது அதிகாரத்தை பயன்படுத்திய இந்த அரசியல்வாதிகள் தமது அரசியலுக்காக கல்வியை பயன்படுத்தி அத்துறைக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
அதேபோன்று கடந்த கால அரசாங்கங்கள் வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கான ஒதுக்கீட்டை படிப்படியாக குறைத்து கல்வியின் சுமையை பெற்றோர் மீது சுமத்தின. கல்வித்துறைக்கு மிகவும் முக்கியமான அம்சமாக விளங்கும் ஆசிரியர் உள்ளிட்ட கல்வித்துறை நிர்வாக சேவையில் கடமையாற்ற வேண்டியவர்களின் தொழிற்சார் வளர்ச்சியை ஏற்படுத்தி மனித வளத்தை மேம்படுத்துவதற்கு பதிலாக அந்த மனித வளத்திற்கு பாதகங்களை விளைவிக்கும் துறைகளை வளர்ச்சியடைய செய்தார்கள். கல்வி சீர்திருத்தம் பற்றி கடந்த அரசாங்கங்கள் கலந்துரையாடியிருந்த போதிலும் அவ்வாறு கலந்துரையாடுகின்ற அதே வேளையில் கல்வி முறைமையை முன்னெடுத்து செல்வதற்கு தேவையான மனித வளங்கள், அடிப்படை வசதிகள், முதலீடுகள் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படவில்லை என்பதும் தெரிய வருகிறது. அவ்வாறு மறுசீரமைப்புக்கு தேவையான ஒதுக்கீடுகளை மேற்கொள்ளாவிட்டால் இத்தகைய கல்வி சீர்திருத்தங்களில் தீர்க்கமான மாற்றத்தை ஏற்படுத்துவது கடினம். ஆயினும் நாம் மிக நேர்த்தியாக திட்டமிட்டு சமூகத்தினுள் இதை பற்றி ஒரு கலந்துரையாடலை ஏற்படுத்தி தேவையான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி சமூகத்தில் ஏற்பட வேண்டிய கருத்து மாற்றம் உள்ளிட்ட அனைத்து விடயங்களை பற்றியும் கவனம் செலுத்தி உண்மையான ஒரு சமூக மாற்றத்துக்கு தேவையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் இது பற்றிய பரந்த சமூக கலந்துரையாடலை ஏற்படுத்தும் பொறுப்பு உங்களையே சாரும். அந்த வகையில் கல்வி ரீதியாக முன்னேற்றமடைந்த ஒரு நாடாக நமது நாட்டை அபிவிருத்தி அடைய செய்வதற்கும் அதனுள் ஒழுக்கமான ஒரு சமூகத்தை ஏற்படுத்துவதற்கும் உலக நாடுகளுடன் தோளோடு தோள் நிற்கக்கூடிய பொருளாதார அபிவிருத்தி அடைந்த ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் நாம் முன்னெடுத்து செல்லும் இந்த சமூக கலந்துரையாடல்களின் செய்தியை சமூகமயப்படுத்தும் செய்தியாளர்களாக செயல்பட முன்வருமாறு அழைப்பு விடுக்கிறோம்.
අපි පද්ධතියක් හැටියට ශක්තිමත් වුණොත් ඒක නේද අපේ ඉලක්කය විය යුත්තේ. එතකොට ඒ පුද්ගලයෙක් හදිස්සියේ ට්‍රාන්ස්ෆර් වුණොත් මුළු පද්ධතියම කඩා වැටෙන.
உயர்தர பரீட்சையில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு கிழக்கு மாகாணத்துக்காக நிகழ்வாக நேற்று இடம்பெற்றது. ஜனாதிபதி நிதியத்தால் செயல்படுத்தப்படும் 2023-2024 கல்வி போத்தராதர உயர்தர பரீட்சையில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் கிழக்கு மாகாணத்திற்கான நிகழ்வு நேற்று மட்டக்களப்பு சுவாமி விவேகானந்தா நுண்கலை பீடத்தில் சபாநாயகர் ஜெயத் விக்ரமரட்ன தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது 2023 மற்றும் 2024 ஆண்டுகளுக்கான உயர்தர பரீட்சையில் உயர் பெறுபர்களை பெற்ற அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த 6 பாடப்பிரிவுகளின் கீழ் உயர் பெறுபர்களை பெற்ற 10 மாணவர்கள் வீதம் 360 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பனவு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதற்காக ஜனாதிபதி நிதியம் 36 மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளது. மாகாண மட்டத்தில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் சமீபத்தில் வட மாகாணத்தில் தொடங்கப்பட்டது. இதன் இரண்டாவது திட்டம் தென் மாகாணத்திலும் மூன்றாவது திட்டம் கிழக்கு மாகாணத்திலும் செயல்படுத்தப்பட்டது. எதிர்காலத்தில் இந்த திட்டத்தை ஏனைய மாகாணங்களிலும் செயல்படுத்த ஜனாதிபதி நிதியம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரட்னசேகர மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோரும் இந்த நிகழ்வில் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் பர்ராயசிங்கம் பிரதீபன், மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள், கிழக்கு மாகாண அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு படை பிரதானிகள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி நிதியம் இதுவரை உதவி தேவையான யாரையும் கைவிடவில்லை. நாட்டின் பிள்ளைகளின் கல்விக்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியம் யாருடைய தனியார் நிதியம் அல்ல, அது நாட்டு மக்களின் பங்களிப்புகளுடன் இயக்கப்படும் நிதியம். அதன் நன்மைகள் நாட்டு மக்களின் முன்னேற்றத்துக்காக மட்டுமே வழங்கப்பட வேண்டும்.
අලි මිනිස් ගැටුම් නිසා දෙමව්පියෝ අහිමි වෙච්ච පවුල් 50ක වගේ ප්‍රමාණයකට දරුවන්ගේ අධ්‍යාපනය සඳහා මේ ජනාධිපති අරමුදල කැප වෙලා තියෙනවා. ඒ වගේම මියගිය හෝ ආබාධිත වෙච්ච අපේ ඉන්නවා විදේශ ශ්‍රමිකයෝ. ඔවුන්ගේ දරුවන්ගේ අධ්‍යාපන කටයුතු සඳහා මේ ජනාධිපති
மக்களுடன் ஊராட்சி என்னும் துணைப்பொருளில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் நடமாடும் சேவை இடம்பெறுவதாக பிரதேச சபை தவிசாளர் தெரிவித்துள்ளார். வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் ஏற்பாட்டில் மக்களுடன் ஊராட்சி என்னும் துணைப்பொருளில் நடமாடும் சேவை கந்தபுரம் வட்டாரத்தில் இன்றும் நாளையும் இடம்பெறுவதாக பிரதேச சபை தவிசாளர் பாவண்ணா பாலேந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த நடமாடும் சேவை மூலமாக விளம்பர பலகை, கட்டணம், சோலை வரி, ஆதன பெயர் மாற்றம், ஆலோசனைகள், எல்லைக்கோட்டு சான்றிதழ், வியாபார உரிமம், வியாபார வரி, வியாபார பெயர் பதிவு, வழி அனுமதி பத்திர ஆலோசனைகள், கட்டட அனுமதி ஆலோசனைகள், கழிவகற்றல் சேவை, வீதி விளக்கு கோரிக்கைகள், ஆயுர்வேத மருத்துவ சேவை, நூலக நடமாடும் சேவை, அங்கத்துவ படிவம் வழங்கல், முறைப்பாடுகளை பெற்றுக்கொள்ளல், தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடனான சந்திப்பு, 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் பெறல் உள்ளிட்ட மேலும் பல சேவைகளினை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தவிசாளர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இன்றும் நாளையும் ஸ்கந்தபுரம் வட்டாரத்துக்கு உட்பட்ட தோணிக்கல் கிராம மண்டபத்தில் காலை 9 மணி தொடக்கம் மாலை 3 மணி வரையில் நடமாடும் சேவை இடம்பெறும் எனவும், எதிர்வரும் காலங்களில் ஏனைய வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட வட்டாரங்களிலும் குறித்த நடமாடும் சேவை இடம்பெறும் எனவும் பிரதேச சபை தவிசாளர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சியில் கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடி நகரில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் கருப்பு ஜூலை நினைவேந்தல் இடம்பெற்றது. தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், மாநகரம் மற்றும் பிரதேச சபைகளுடைய தவிசாளர்கள், உறுப்பினர்கள், மாகாண சபை, வடக்கு மாகாண சபை, முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர்களான எஸ். சுகீதன், கே. சயந்தன், கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். நினைவேந்தலில் கலந்து கொண்டவர்கள் கைகளில் தீப்பந்தங்கள் ஏந்தி ஜூலை கலவரத்தில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி கோரினர்.
81ஆம் ஆண்டிலே, 77ஆம் ஆண்டிலே, 83இலே மிகவும் மோசமான முறையிலே எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய உடைமைகள் சூறையாடப்பட்டன. அவர்கள் நாட்டை விட்டு பல்வேறு திசைகளிலே ஓடிப்போக நேர்ந்தது. அதற்கு பிறகு இலங்கையிலே தொடர்ச்சியாக நடைபெறுகிற இந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு நாங்கள் நடத்துகிற போராட்டங்கள் பல வடிவங்களை பெற்றிருக்கிறது. இதற்கு நிவாரணம் தேவை. இதன் காரணமாகத்தான் இந்த அடக்குமுறைக்கு எதிராக வேறு வழி இல்லாமல் எங்களுடைய இளைஞர்கள் ஆயுதங்களை கூட தூக்கி போராடினார்கள். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு கூட ஜனநாயக ரீதியிலே எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களை நாங்கள் வெளிப்படுத்தி ஜனநாயக தீர்ப்புகள் மூலமாக நாங்கள் சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைத்துள்ளோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையாக இருக்கட்டும், வெவ்வேறு அமைப்புகளாக இருக்கட்டும், இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற இந்த அநீதிகளுக்கு பொறுப்பு கூறல் இருக்க வேண்டும் என்கின்றதை இன்றைக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ச்சியாக நடைபெறுகிற ஒரு போராட்டமாக இருந்தாலும் அண்மை காலத்திலே செம்மணியிலே 96ஆம் ஆண்டு 98ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே எலும்புக்கூடுகள் சில கண்டெடுக்கப்பட்டிருந்தாலும் இப்பொழுது மிக அதிகளவான எண்ணிக்கையான எண்பு தொகுதிகளாக 100க்கு மேற்பட்டவை இப்பொழுது அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல வெளிப்பட இருக்கின்றன. இவையெல்லாம் இந்த மண்ணிலே தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழ் இனத்துக்கு எதிராக, தமிழ் இனத்தை அழிப்பதற்காக செய்யப்பட்ட கோர சம்பவங்கள் என்பதற்கு ஆதாரங்களாக இப்பொழுது மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆதாரங்களை மூடி மறைத்து விடக்கூடாது. இந்த ஆதாரங்கள் உலகத்திலே அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டப்பட வேண்டும்.
இவற்றை சரியான முறையிலே சர்வதேசம் ஆராய்வதற்கும் விசாரிப்பதற்கும் இலங்கை அரசாங்கம் எந்த விதமான தடங்கல்களையோ தடைகளையோ விதிக்கக்கூடாது.
ஐக்கிய நாடுகள் சபைக்கு எமது ஒற்றுமையான நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபைக்கு எமது ஒற்றுமையான நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் எனவும் அதனை தமிழரசுக் கட்சியின் பங்களிப்போடு நடைபெற்றது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் அதற்கான முடிவை இலங்கை தமிழரசுக் கட்சி விரைவில் எடுக்க வேண்டும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
நாங்கள் தொடர்ந்தும் சாட்சியம் சேகரிக்கிறது என்ற பேரிலே தமிழ் மக்களுடைய பொறுப்பு கூறலை எந்த விதமான அதிகாரமும் இல்லாத மனித உரிமை பேரவைக்குள்ளே தொடர்ந்தும் முடக்குவதை நாங்கள் விரும்பவில்லை. 10 வருஷமாக முதல் கட்டமாக OISL என்றும் பின்னர் அதுக்கு பிற்பாடு ஓஸ்லாப் என்றும் தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற குற்றங்கள் என்ற பேரிலே அங்கு தகவல்கள் சேகரிக்கப்பட்டு இருக்கின்ற ஒரு நிலையிலே இதை தாண்டியும் அந்த கட்டமைப்புகள், விசேஷமாக மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகம் சாட்சியங்களை சேகரிக்கப் போவதில்லை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்ற நிலையிலே அந்த சாட்சியங்களை வைத்து இந்த நீதிமன்ற குற்றவியல் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முடிவையும் நாங்கள் எடுத்திருந்தோம். ஆகவே இந்த மூன்று முக்கியமான முடிவுகளின் அடிப்படையிலே தான் நாங்கள் போன ஞாயிற்றுக்கிழமை எடுத்த அந்த முயற்சி எழுத்து வடிவமாக நாங்கள் தயார்படுத்தி இருக்கின்றோம். அந்த கோரிக்கை கடிதம் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட தரப்புகளுக்கு மட்டும் வழங்காமல் அதில் வராத தமிழரசு கட்சியிடமும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். விசேஷமாக நான் நேரடியாகவே தமிழரசு கட்சியுடைய தலைவர் CVK Sivagnanam அவர்களுக்கும் தமிழரசு கட்சியுடைய செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களுக்கும் அந்த மகஜருடைய ஒரு டிராப்டை நாங்கள் நேரடியாக அவர்களுக்கு அனுப்பி அவர்களுடைய ஆதரவையும் இந்த கடிதத்துக்கு நாங்கள் கேட்டிருந்தோம். அவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளாமல் இருந்ததாலே அவர்களுக்கு சில வேளையிலே இந்த கடிதத்திலே நாங்கள் எழுதியிருக்கின்ற விடயங்களுக்கு மேலதிகமாக இன்னும் சேர்க்க விரும்பினதாக இருந்தால் அவர்கள் அதை எங்களிடம் உடனடியாக தெரிவித்தால் நாங்கள் அதுக்குரிய மாற்றங்களையும் செய்வதற்கு தயார். அவர்களுடைய அந்த ஒப்புதலை எடுப்பதற்காக நாங்கள் அவர்கள் விரும்புகின்ற விடயங்களையும் சேர்த்துக் கொள்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியையும் நாங்கள் அவர்களுக்கு எழுத்து மூலமாக அனுப்பியிருந்தோம். இதுவரைக்கும் கட்சி என்ற வகையிலே தமிழரசு கட்சி எங்களுக்கு அது சம்பந்தமாக ஒரு தெளிவான பதில் ஒன்றை வழங்கவில்லை. நான் நினைக்கிறேன் செயலாளர் அவர்களுக்கு CVK Sivagnanam அவர்கள் தங்களுடைய செயற்குழு கூடி முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தது. இந்த அரங்கிலே இருந்து நான் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு அந்த செயற்குழு இரவிரவாக கூடலாம், நேரடியாக எல்லாரும் ஒரு இடத்துல வர வேணும் என்ற தேவை இல்லை. ஜூம் ஊடாகவோ இல்லாட்டி ஸ்கைப் ஊடாகவோ அவர்கள் கூடி இந்த விடயத்தை படித்து அவர்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். இல்லைன்னா எங்களுக்கு காலம் கிடையாது. ஒரே ஒரு மாசம் தான் இருக்கின்றது. இந்த மாசத்துக்குள்ளே அந்த உறுப்பு நாடுகள் இலங்கை தொடர்பாக ஒரு புதிய தீர்மானம் தொடர்பாக தீர்மானங்களை மிக விரைவில் எடுப்பார்கள். அவர்கள் அந்த தீர்மானங்களை எடுத்து முடிப்பதற்கு முன்பதாக நாங்கள் எங்களுடைய தெளிவான உறுதியான ஒற்றுமையான நிலைப்பாட்டை அறிவிப்பதுதான் பொருத்தம். ஆகவே அதை தமிழரசு கட்சியுடைய பங்களிப்போடும் நடந்தது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு அவர்கள் அவசரம் அவசரமாக அவர்களுடைய அந்த மத்திய குழுவுடைய இல்லாட்டி செயற்குழுவுடைய அந்த கூட்டத்தை கூட்டி இது சம்பந்தமாக இந்த கடிதம் சம்பந்தமாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அவர்களிடம் தாழ்மையுடன் உரிமையோடு நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.